இந்த T20 world கப்ல ஆப்கானிஸ்தான் வந்து நியூசிலாந்தை அசால்ட்டா வீழ்த்தி மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து ஆப்கானிஸ்தானுக்கும் நியூசிலாந்துக்கும் நடந்த மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவங்களோட பேட்டிங் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே வேற லெவல்ல வந்து இருந்துச்சு. குர்பாஸும் இப்ராஹிம் சர்தானும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து கொடுத்தாங்க. இவங்க பயங்கர அதிரடியாக விளையாட ஆரம்பிச்சாங்க. இதனால நியூசிலாந்து வந்து ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்கிறதுக்கே ரொம்ப தட்டி தடுமாறினாங்க. அதுவும் இப்ராஹிம் சர்தான் கூட கொஞ்சம் பொறுமையாக தாங்க வந்து விளையாண்டாரு. ஆனா குர்பாஸ் இருக்காரே மனுஷன், அவர் பாட்டுக்கு 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி 56 பால்ல 80 ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. அவர்னால முடிஞ்ச அளவுக்கு கடைசி வரைக்கும் நின்று ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இவரோட அதிரடினால இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் வந்து 20 ஓவர் முடிவுல 159 ரன் வந்து எடுத்தாங்க. சரி, நியூசிலாந்து வந்து பேட்டிங் பண்ணும்போது அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து ஸ்ட்ராங்கா வந்து இருக்கும், ஃபின் ஆலனும் கான்வேவும் பட்டையை கலப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ஃபருக்கி வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் பவுலிங் போட வந்தாரு. நியூசிலாந்தை மிரட்டுற விதமா ஃபர்ஸ்ட் பால்ல ஃபின் ஆலனை வந்து தூக்கிட்டாருங்க. சரி, அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாரு. பின்னாடி இருக்கிற கான்வே எல்லாருமே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்கன்னு நினைச்சா அடுத்தடுத்த விக்கெட்டையும் ஃபருக்கி வந்து சீட்டுக்கட்டு மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. நான் ஒவ்வொரு ஓவர்ல ஒவ்வொரு விக்கெட் எடுப்பேன்னு சொல்லிட்டு அவரோட ரெண்டாவது ஓவர்ல வந்து கான்வே வந்து அவுட் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவரோட அடுத்த ஓவர்ல வந்து டேரி மிச்சலை வந்து தூக்கிட்டாருங்க. இதனால இன்னைக்கு நியூசிலாந்து வந்து 28 ரன்னுக்கே 3 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் வில்லியம்சன், பிலிப்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அதிரடியான பேட்ஸ்மேன்ஸ்லாம் வந்து இருக்காங்கப்பா. எப்படியும் நியூசிலாந்து வந்து ஓவர் கம் பண்ணி வந்து இந்த ஒரு டார்கெட்டை சேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதாங்க வந்து ரஷீத் கான் வந்து நியூசிலாந்துக்கு எமனா வந்தாரு. வந்த மனுஷன் முக்கியமான விக்கெட்டான கேன் வில்லியம்சனை வந்து அவுட் பண்ணாருங்க. அந்த விக்கெட்டோட நிறுத்தாம அதுக்கப்புறம் அவரோட ரெண்டாவது ஓவர்ல வந்து சூப்பரா விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. சாப்மேனு, மைக்கேல் பிராஸ்வெல்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து எடுத்து அசத்தி நியூசிலாந்து பேட்ஸ்மேன்ஸ்னால எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு வந்து பண்ணிட்டாருங்க. ஆனா என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் சாண்ட்னர், ஃபெர்கியூசன் இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க, எப்படியாவது கடைசி வரைக்கும் நின்று மேட்சை கொண்டு போவாங்கன்னு நினைச்சோம். ஆனா யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தலைங்க. நியூசிலாந்து பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர நடைகட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு நியூசிலாந்து வந்து 75 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை ஆப்கானிஸ்தான் வந்து 84 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணி இமாலய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. உண்மையிலே இந்த வெற்றிக்காண்டி ஆப்கானிஸ்தானை பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா இன்னைக்கு நியூசிலாந்து ஆப்கானிஸ்தானும் விளையாடும் போது நம்ம என்ன நினைச்சோம், எப்ப நியூசிலாந்து வந்து ஆப்கானிஸ்தானை எப்படியும் வீழ்த்திடுவாங்க, நியூசிலாந்து எவ்வளோ பெரிய டீம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் எங்களை தப்பு கணக்கு போட முடியாதுமா, T20ன்னு வந்துட்டா எங்களை யாருமே அசைக்க முடியாது, நாங்கள் எப்படி விளையாடுறோன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி பேட்டிங்கில் அதிரடி காட்டி ஒரு பெரிய டார்கெட்டை வந்து எடுத்து அந்த டார்கெட்டை வச்சு நாங்கள் நியூசிலாந்தை வந்து வீழ்த்துவோம்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டாக வந்து வீழ்த்திருக்காங்க. இந்த அளவுக்கு ஆப்கானிஸ்தான் வந்து இந்த மேட்சை கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு ஆப்கானிஸ்தானோட பவுலிங் தாங்க வந்து காரணம். ஏன்னா இன்னைக்கு மிரட்டலான பவுலிங்கை வந்து ஆப்கானிஸ்தான் வந்து கொடுத்தாங்க. ஃபரூக்கி 4 விக்கெட்டு, ரஷீத் கான் 4 விக்கெட்டு, நபி 2 விக்கெட்டுன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு விக்கெட் எடுத்து அசத்தினால தான் இவ்வளோ ஈஸியாக ஆப்கானிஸ்தானால நியூசிலாந்தை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. உண்மையிலே இந்த மேட்ச்ல வந்து நியூசிலாந்து தோத்தது கூட பரவாயில்ல, இவ்வளவு மோசமாக தோத்தது தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அப்செட்டாக இருக்கும். ஸோ இந்த ஒரு தோல்வியில வந்து நிறைய பாடத்தை வந்து கற்றுக்கிட்டு இனிமேல் வரப்போகிற மேட்ச் எல்லாத்துலேயுமே வந்து நியூசிலாந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் இந்த T20 world கப்பில் வந்து சாதிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். அதே மாதிரி மற்ற மற்ற டீம் வந்து ஆப்கானிஸ்தான் கூட விளையாடும் போது இனிமேல் கொஞ்சம் கவனமாக தாங்க வந்து விளையாடணும். கொஞ்சம் அசந்தா ஆப்கானிஸ்தான் வந்து சோழியை முடிச்சு விட்ருவாங்க, பார்த்து இருந்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.